ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் ராசியான ஏழாம் பாகமான கன்னி ராசின்னு பதிவாகும். இந்த கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி அதாவது பயணித்து உங்களுக்கு பலனளிக்க போகிற அந்த பதிவாக. இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்கு பதிவு பார்க்கணுமா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலனை நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். அப்படியே அந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும், பயணிச்சுக்கலாம், சிறப்புடன் வா வாழக்கூடிய தருணம் அனைத்தும் கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது அதாவது பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கோடி பன்னெண்டு கோடியோட சனி திசை. ஓகேங்களா? அதாவது அது புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடியவன் ஏழு கூடியவனுடைய பாதகாதி புத்திங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ சுகாதிபதி அவர், பாதகாதிபதி அவரே. ரைட், ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா சனி திசையானது உங்களுக்கு பத்தொம்போது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் எட்டு மாதம் ஒம்பது நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ வந்து உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஏழாம் ராசியான கன்னி ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? உத்தரம் ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்கும். அஸ்தம் ஒன்று ரெண்டு நாலு பாதம் இருக்கும். சித்திரை ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு உத்தர சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய நாலு கோடியும் ஏழு கோடியும் அங்கேயே புதனோட ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ அந்த வந்து ஆட்சி பெற்று என்ன என்ன பலன் கொடுக்க போகிற பார்ப்போம். அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? ஏழு டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ ஆறு கோடி சாரம் வாங்கி பயணிக்கிறார். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இயல்பாகவே, அதாவது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, அது எப்படி இருக்குனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பெண்ணாக இருந்து ஆணுக்கிட்டையும் ஆணாக இருந்து பெண்ணுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கலத்தரமாகப்பட்ட உறவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு வம்பிழுத்துகிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது பன்னெண்டு கோடி சாத்திரங்க பார்த்தீங்கன்னா தான் தான் உ உ உயர்த்தியாக நினைப்பாங்க. அப்போ என் நான் என்னோடய பங்கு தான் அது மு முழு பங்கு, நான் தான் இப்போ பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கருவு இருக்குங்க. அப்படி அந்த கருவு இல்லைனாக்கா எல்லாம் அவங்க ஒத்துழைச்சி பண்ணுறது பூரா பார்த்தீங்கன்னா கடன் பிர கடன் கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதோ ஒரு வெளி பிரச்சனை, ஏதோ ஒரு நம்ம பிரச்சனை மாட்டிக்குவோம். அதாவது இந்த மாதிரி கால இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி சாஸ்திரம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஸ்திரத்தை புத்தி நடத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம வந்து கடன் வாங்குறது உஷாராக வாங்கணும், ஒரு நோய் நொடிக்கு மருத்துவம் பார்க்கறது உஷாராக பார்க்கணும், யார்ட்டையும் வாக்கு வாக்குவாதம் பண்ணக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது, பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு சம்மந்தப்பட்ட லோனு கடன் இதெல்லாம் பார்த்து அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நம்ம எல்லாம் நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்குற சூழ்நிலை வரும், கூட்டாளிகளுக்கு வாங்கி கொடுக்குற சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் நாமளே நம்ம குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்குற சூழ்நிலை வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோலிங் பண்ணி ஆகணும், இதை பார்த்து நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த அஸ்த சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய புதன் பகவான் அங்கே ஆட்சி பெற்று என்ன பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த ஏழு டபுளாக சம்மந்தப்படுறாங்க, அப்போ அஞ்சு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து எடுப்பில் நம்மளுக்கு விரும்பிய திருமணம் இந்த இந்த புத்திகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு நடக்கணும், நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு விரும்பிய திருமணம் அவங்களோட எண்ணங்களை நம்ம நிறைவேற்றி கொடுப்போம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கலத்திரத்துடைய பூர்வீகம் நம்ம சம்மந்தமான தொடர்புல பார்த்தீங்கன்னாக்கா நான் நல்லா ஒரு சகாயம் இருக்குதுன்னா நல்ல சகாயம் நம்மளுக்கு தேடி வருங்க. ஓகேங்களா? அப்போ அது ஒரு மாற்றம் ஏற்படுங்க. அப்போ சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தீர்வு காணக்கூடிய அமைப்பு வரும். அப்போ இந்த மாதிரி கலைத்துறை இந்த மாதிரி மா இந்த மாந்திரிகம் ஜோதிடம் இந்த மாதிரி பார்க்குற அமைப்பில் இருக்கிறவங்களாம் இருந்தாங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் அடுத்தடுத்த ஒரு பாடத்தை கற்றுக்கிறது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாதுன்னா அடுத்தது மாற்றத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சமூகத்தில் அவங்க ஒரு அடுத்த பாயிண்ட் டர்னிங் பாயிண்டில் மாறி உக்கா உட்காந்து அது மூலியம் பேர், அது மூலியம் நல்ல வருமானத்தையும், அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சு சுகஸ்தானத்தையும் அதுவும் நல்ல ஒரு அமைப்பை அவங்க பெறுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை சாரம் இல்லைங்களா? அது சித்திரை சாரத்தில் உங்களோட புத்திநாதன் ஆட்சி பெற்று புதன் பகவான் ஆட்சி பெற்று என்ன பண்ண அதிகமாக பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போ ஏழு சம்மந்தப்படுதுங்க, ரெண்டு ரெண்டு சம்மந்தப்பட்டு ஒம்பது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு சம்மந்தம் ஏழாம் பாவம் டபுளாக சம்மந்தப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு அது மாதிரி ஏழு டபுளாக ச பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வ தன்னோட பேச்சு மூலியமாக தன்னோட விடா செயல்பாடு செயல் செயல்திறன் மூலியமாக வருமானம் இருக்கும்னு கண்டிப்பாக வருமானம் கிடைக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் அளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் திருமண வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபதா கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா சமுதாய சமூகத்தில் நம்மளுக்கு முக்கியமான பிரமுகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நாம் வந்து இரண்டாம் திருமணம் அறுபதா கல்யாணம் இரண்டாம் திருமணத்துக்கு நம்ம போய் வழி நடத்தி நாம் நம்ம கை காசு போய் செலவு பண்ணி கொஞ்சமாவது நாம் ஏதோ முன்ன நின்று செஞ்சு செய்யக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அளவுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு வருவாயும் பாக்கி நல்ல ஒரு வரு வருவாய் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம். ஓகேங்களா? அதாவது ஊர் பெரிய மனிதர் தொடர தொடர்புல நல்ல ஒரு அங்கீகாரத்தோட ஒரு வருமானத்தோட நல்ல ஒரு செயல்பாட்டோட இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க இந்த ஒரு வாய்ப்பில். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, இதை பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமா நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.